Hello, welcome back to channel mom treasure. I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான அண்ட் டேஸ்டியான, நம்ம சேனலில் எப்பயுமே ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம போடுவோம். ஸோ அதனால் ஹெல்த்தியான ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணாமல் போய் சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்பயுமே ஹெல்த்தியான விஷயத்தை நம்ம சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுப்பே இல்லாமல் சட்டுன்னு நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க அப்படின்னா சட்டுன்னு செய்யக்கூடிய அடுப்பே இல்லாமல் ஒரு பாயாசம் ரெசிபி தான் உங்களை ஷேர் பண்ண போகிறேன். அடுப்பே இல்லாமையா பாயாசம் தான் நம்ம என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம போய் தேடுவோம். நெய் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா, திராட்சை இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு தேடுவோம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி தான். ஸோ ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அம்மா இதெல்லாம் வீட்டில் வைக்கணுமா? இதெல்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வரக்கூடிய கெஸ்ட் கிட்டேருந்து சுவையான பாயாசமா, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இந்த பாயாசம் ரெசிபி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது கூட நான் பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம் பிசினி வந்து ஒரு 1 ஹவருக்கு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் சுவையை கூடுறதுக்கோசம் நான் வந்து சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஆட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தேங்காய் பால் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறதுனால நான் ஸ்ட்ரைட்டாகவே இதோட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட மெயினான இன்க்ரீடியன்ட் பண்ணால் தேங்காய் பால் தான். ஸோ தேங்காய் பாலை நல்லா அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ நல்லா திக்கான தேங்காய் பால் கன்சிஸ்டன்சிக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கிறதால ஸோ திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா இன்னுமே நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அந்த தேங்காய் பால் இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி என்கிட்ட இருக்க நட்ஸ் தான் ஆட் பண்ண போகிறேன். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் முந்திரி பருப்பு இருந்ததுனால முந்திரி பருப்பை நல்லா க்ரஷ் பண்ணி இதோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பருப்பை க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப க்ரீமியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டையுமே இன்னும் நல்லா என்கேன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து வெறும் முந்திரி பருப்பை மட்டும் க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் கிட்டக்க நட்ஸ் வந்து என்ன நட்ஸ் இருந்தாலும், அதாவது பாதாம், பிஸ்தா, வால்நட்ஸ் எது இருந்தாலுமே நீங்கள் அதையுமே இதோட நீங்கள் வந்து டாப்பிங் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக சட்டுன்னு செய்யக்கூடிய பாதாம் பாயாசம் ரெசிபி தான் இது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் 1 ஹவர் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் கொடுத்தாலுமே செம்ம டேஸ்டியாக அண்ட் இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. ஏன்னா இதில் பாதாம் பிஸ்னி, சப்ஜா சீட்ஸ் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, take care and thanks for வாட்சிங்.